சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் ஆஃப்டர்நூன்பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பொது தேர்வு எழுதாத மாணவர்களுக்கு, எழுத முடியாமல் போன மாணவ செல்வங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு தமிழகத்துல பொது தேர்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ இதை கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எழுதாம போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும். ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எழுதாம போயிருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா தெரியாம வந்து அடிபட்டிருக்கும், எக்ஸாம்ஸ் எழுத முடியாம மறந்துட்டு இருப்பாங்க. சில எக்ஸாமுக்கு சில பேர்லாம் கூத்து இருக்கு, எழுதாமே விட்டுருக்குறாங்க, எக்ஸாம்ஸா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு இப்படி ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் பொது தேர்வு எழுதாத மாணவ செல்வங்களுக்கு ஜூன் முதல் அல்லது இரண்டாம் வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் சிறப்பு துணை தேர்வுகள் அப்படின்றது நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம், ஓகேங்களா, நடைபெறும். சிலபஸ் மாறுமா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா சேம் சிலபஸ் பா. இப்ப எழுதியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எந்த மெத்தட்ல படிச்சாங்களோ அதே மெத்தட்லயே வந்து நீங்க படிச்சு எழுதுனா வந்து போதும். நீங்க பெருசா வந்து பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பொது தேர்வு எழுதாத மாணவ செல்வங்கள் கிட்டத்தட்ட எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து இருப்பாங்க. டென்த் தமிழ், அப்புறமா tenth English, maths, science, social science. லெவல்த்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா maths, computer science, computer applications, chemistry, physics, biobotany, zoology, commerce, accountancy அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பாடங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான result date June sorry exam date June first and second week, ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தெரியும்னா நீங்க ஃபர்ஸ்ட் ரிசல்ட்ல பாஸ் ஆர் ஃபெயிலா அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். அதுக்கு மே ஆறு வந்ததுக்கு அப்புறமா தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு மீண்டும் பொது தேர்வுகள் அப்படின்றது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சோ இப்ப சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா ரிசல்ட் வரட்டும், ஓகேங்களா? ரிசல்ட் வரட்டும், எதுவா இருந்தாலும் அப்போ பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிம்பிளா முடிவுகளை முடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ அதனால வந்து நம்ம கம்பல்சரி இப்ப என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணி பார்க்கணும். எந்தெந்த மாணவ செல்வங்களுக்கு எந்தெந்த டேட் வருது, உங்க சைடு எதனா மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா கேளுங்கப்பா. ஏன்னா கடந்த முறை நீங்க எந்த எதில் வந்து கோட்டை விட்டீங்களோ அதில் இந்த முறை வந்து நல்லபடியா வந்து எழுதணும், ஓகேங்களா? அதை வந்து பக்காவா பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்கிறது.
அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, அவங்களுக்கான அறிவிப்பு. ஃபெயில் ஆகிட்டு இருப்பீங்க, ஸோ அவங்களுக்கு மறுபடியும் எக்ஸாம் எழுதி அவங்களுக்கு உடனடியாக வந்து ரிசல்ட் வந்து வெளியே வரும். ஸோ அந்த ரிசல்ட் வெளியே வரக்கூடிய டேட் வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கவர்மெண்ட் வெப்சைட்குள்ளே போயிட்டு ரிசல்ட்டை அவங்களுக்கு வந்து மதியான டைமில் ரிசல்ட் வந்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கன் காலேஜ் வந்து கண்டினியூ பண்ணலாம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட், லெவல்த்து ஸ்டாண்டர்ட் அப்படியே எக்ஸாமை எழுதிக்கிட்டு அப்படியே நீங்கள் உங்க நீங்கள் டுவெல்த்தை கண்டினியூ பண்ணலாம். டென்த்து வந்து ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா அதை எழுதிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் லெவல்த்து போய் சேர்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கான்செப்டே. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையவே கிடையாது. பயப்படவே பயப்படாதீங்க, தட்டி எறிகிறோம். ஓகேங்களா? சேம் கான்செப்ட் அதே தான். பொது தேர்வு எழுதாத மாணவ செல்வங்களே, தொடர்ந்து நம்முடைய சேனலில் வந்து இணைஞ்சிருங்க. அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த காணொலியில் நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசலாம்.